Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா அறுபது பத்தொன்பது. கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நமக்கு இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை தர விரும்புகின்றார். முதலாவது நமது நித்திய வெளிச்சம், இரண்டாவது நமக்கு மகிமையுமாய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நித்திய வெளிச்சமும் மகிமையும் கர்த்தரிடத்திலிருந்து மட்டுமே நமக்கு வர முடியும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். ஒருவேளை உலக காரியங்களையோ உலக மனிதர்களையோ அல்லது பணம், பதவி, பட்டம் போன்ற காரியங்களையோ நாம் நம்பி ஜீவிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு தாமதமாக வந்து சேரும். ஆனால் நாம் கர்த்தரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணித்து, கர்த்தாவே நீரே எனக்கு நித்திய வெளிச்சம், நீரே எனது மகிமை என்று அவரிடம் நூற்றுக்கு நூறு சதவீதம் நாம் சரண்டர், நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்தோம் என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தந்தருள்வார். அது மட்டுமல்ல, நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தியும் வைப்பார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஒரு ஆன்மீக ஆலோசனையை பெற்றுக்கொண்டு ஜீவ அப்பத்தை உட்கொண்டு கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சம், அவரே நமக்கு மகிமை என்பதை நாம் உறுதி செய்து கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு நீரே நித்திய வெளிச்சம், நீரே எங்களது மகிமை என்பதை உணர்ந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தந்ததற்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் நாங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம். எங்கள் வாழ்விலே பல இருளான பகுதிகள் இருக்கின்றன, பல இருண்ட காலங்கள் உண்ட உண்டு. அவைகள் எல்லாவற்றிலும் நீரே எங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறீர். உமது ஒளியிலே நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். அது மட்டுமல்ல, உமது மகிமையை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். அப்பொழுது நாங்கள் உம்மை மற்றவர்களுக்கு பிரதிபலிக்க இந்த காரியங்கள் எங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்படியாகவே எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.